ஓகேங்க சார். அனைத்து உயிரினங்களுக்குமே வந்து மிக முக்கியமானதுன்னு வந்து பார்த்திங்கன்னா அது உணர்வு தான். ஸோ அந்த உணர்வை பற்றி உங்களோட பார்வையில் சொல்லுங்கள்.
உணர்வை பற்றி என்னுடைய பார்வையில் சொல்ல வேணும்னா, அந்த உணர்வுங்கிறது வந்து ஆகாய ஆற்றல் அப்படிங்கிற வகையில் சொல்லலாம். அப்படின்னா ஆகாய ஆற்றலுடைய தன்மை வந்து முழுக்க முழுக்க உணர்வு தன்மையில் இருக்கும் அப்படிங்கிறது தான். சரி, அந்த ஆகாய ஆற்றல் உணர்வு தன்மையில் இருக்குது அப்படின்னா இப்போ நம்ம உடம்புல எப்படி செயல்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்ம உடம்புல வந்து மனமாகவும் எண்ணமாகவும் சிந்தனையாகவும் ஒட்டுமொத்த செயலாகவும் அது தோன்றுது, அதனுடைய இயக்கமானது இருக்குது அப்படிங்கிற வகையில் நம்ம பார்க்கலாம். அப்படிங்கும்போது உணர்வானது மிக முக்கிய பங்கு வகிக்குது அப்படிங்கிற வகையில் பார்க்கலாம். அப்படின்னா ஒட்டுமொத்த உயிரினங்களுமே அந்த உணர்வு அடிப்படையில் தான் அது செயல்படுது. அந்த உணர்வு இல்லாமல் அப்படி செயல்படுறதில்லை, முழுக்க முழுக்க உணர்வு அடிப்படையில் தான் செயல்படுது. இப்போ உதாரணத்துக்கு மரஞ்செடி கொடிகள் எல்லாமே வந்து அது உணர்வின் அடிப்படையில் தான் செயல்படுது. அந்த உணர்வில் வந்து செயல்பாடை வந்து விதவிதமாக சொல்லிக்கலாம். ஒரு தொடு உணர்வு, அப்புறம் வந்து சுவைக்கும் உணர்வு, நுகரும் உணர்வு, அப்புறம் பார்க்கும் உணர்வு, கேட்கும் உணர்வு, இப்படின்னு வந்து அந்த உணர்வை வந்து பல விதமாக சொல்லிக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக வந்து உணர்வு அடிப்படையில் தான் வந்து இந்த பிரபஞ்சமானது இயங்குற வகையில் தான் நான் பார்க்குறேன். அதான் என்னுடைய பார்வை கோணமும்.